Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்தியன் சினிவே சார்பில் கருணாஸ் மற்றும் கரிகாலன் தயாரிப்பில் சத்யதேவி, கருணாஸ், திருமுருகன், பிரியாலயா, ஜானகி, மகேந்திரன் நடித்திருக்கும் சல்லியர் படம் எப்படி இருக்கு? விமர்சனம் இதோ. மேதகு படத்தை எழுதி இயக்கியிருந்த கிட்டு இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார். அது என்ன சல்லியர்கள்? கேள்விப்படாத பெயராக இருக்கிறதே என்று யோசிக்க வேண்டாம். உலக வரலாற்றில் மாபெரும் இயக்கமாக உருப்பெற்று நின்ற விடுதலை புலிகள் அமைப்பை சீராக ஆயுதப்போர் தொடுக்கும் சமாளிக்கும் நிலையில் வைத்திருந்தார் அதன் தலைவர். பல உயிர்களை அந்த படை இழந்த போதிலும் ஒவ்வொரு உயிரையும் முக்கியமென கருதியவர் அதன் தலைவர். தனது மனைவி, மகன், மகளின் உயிருக்கு சமமாக ஒவ்வொரு உயிரையும் நினைத்தார். புலிகள் படையில் காயம்பட்ட உயிருக்கு போராடும் போராளிகளை மீட்டு அடிப்படை வசதியிலேயே இல்லாத ஒரு சூழ்நிலையில் தரையில் தோண்டப்பட்டு உருவாக்கப்பட்ட பங்கர்கள் எனும் அடிப்படை வசதிகள் இல்லாத சிறிய மண் சுரங்க அறைகளில் உயிருக்கு போராடும் போராளிகளின் உயிர் காக்க உயிரை பணயம் வைத்து பசி பட்டினி கிடந்து குடும்பத்தை இழந்து போராளிகளை காப்பாற்றிய விடுதலை புலிகளின் மருத்துவ அணியின் பணியின் நேர்மை, சின்சியாரிட்டியை சொல்லும் படம் இது. விடுதலை புலிகள் அமைப்பின் மருத்துவ அணியின் பெயர்தான் சல்லியர்கள். படத்தின் இரண்டாம் பாதியில் வரும் இலங்கை வாழ் மனிதர் கருணாஸ் குடும்ப கதை மனதை விட்டு அகலவே இல்லை. இலங்கை மாகாணத்தில் வசிக்கும் கருணாஸின் குடும்பமே போராளிகள் இயக்கத்துக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருப்பது. காயம்பட்ட வீரர்கள் உயிர்காக்க ஊர் மக்களை ரகசியமாக அழைத்து ரத்தம் சேகரிக்கிறார். அவர் உணர்வுகளுக்கு உறுதுணையாக அவரது மனைவி, போராளி மகன், விடுதலை தாகம் கொண்ட பள்ளிக்கூட மாணவியான மகள். விஷயம் அறிந்து சிங்கள இராணுவத்தினர் கருணாஸ் வீட்டுக்கு வந்து குடும்பத்தையே கொல்கின்றனர். கோயிலுக்கு போயிருக்கும் பள்ளிக்கூட மாணவியான மகள் மட்டும் தப்பிக்கிறாள். அனைத்து துக்கத்தையும் மனதில் சுமந்து கொண்டு டாக்டருக்கு படித்து போராளிகளுக்கு உதவ பங்கர்களில் பணியில் ஈடுபடும் போது சக தோழரிடம் சொல்லும் ஃப்ளாஷ்பேக், அவரது அப்பா கருணாஸ் மற்றும் குடும்பம் கொலையாவது ஒன்றே படத்தின் மனதை ஈரப்படுத்தும் ஒரு சாம்பிள் போர்ஷன். படத்தில் நடித்துள்ள எல்லோருமே இலங்கை தமிழரை கண் முன்னே நிறுத்துகின்றனர். படத்தில் மெயின் கேரக்டரான பெண் மருத்துவராக நடித்திருக்கும் சத்யதேவி கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் காதல் சோகமும் உண்டு. இதையே ஒரு எல்லோரும் விரும்பும் படமாகவும் எடுத்திருக்கலாம். காட்சி அமைப்புகளில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம். திரைக்கதையில் ஓட்டை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.